ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நம்ம எஸ்பிஓவில் வந்து மைக்ரோ டாஸ்க்கை ஒர்க் எடுத்தவங்க ஃபேஸ்புக்கில் எப்படி போஸ்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன். தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மைக்ரோ டாஸ்க் எடுத்தவங்க instagramலேயும் போஸ்ட்டு போடலாம், ஷேர் சேட்லேயும் போடலாம்னு சொல்லி சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்படி மைக்ரோ டாஸ்க் எடுத்தவங்க instagramமில் போஸ்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய ஐடியை வந்து உங்களுடைய போர்ட்டலில் போய் எஸ்பியோட போர்ட்டலில் போய் லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி தான் உங்களோட ஸ்டாஃப் ஐடி அண்ட் உங்களுடைய பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணணும். உங்களுக்கு லாகின் ஆயிடுச்சா? ஸோ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இதில் வந்து டுடே டாஸ்க் அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த டுடே டாஸ்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். டுடே டாஸ்கில் இல்லை கோ டூன்னு இருக்குல்ல, ப்ளூ கலரில் டாஸ்க் 1 போட்டு, ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வெயிட்டிங் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ வெயிட் பண்ணணும் கொஞ்சம் நேரம் அதில். ஓகேவா? இந்த கீழே இந்த இடத்துல வந்து டைமிங் ஓடும். அது 00 அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அது முடிஞ்சதும் கோ டு டாஸ்க் பேஜ் வரும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன். இது ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக மறக்காமல் எல்லாருமே read பண்ணணும்.
Good evening team members.
ஓகேவா? சரியா? இதில் வீடியோவும் ப்ளே ஆகிருக்கு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது சாருடைய வீடியோ, நம்ம எஸ்பியில் சங்க சாருடைய வீடியோ. நெக்ஸ்ட் வந்து இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லைட்டாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த மைக்ரோ டாஸ்க் வந்து அமேசான் அஃபிஷியல் வெப்சைட்டில் பண்ணிக்கலாம், இல்லை ஆப்லேயும் பண்ணிக்கலாம். ஸோ அதில் போய் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் ஆல்ரெடி நம்ம டெமோ வீடியோ கொடுத்துருந்தாங்களா, ஸோ அதே தான் ஒரு சின்ன ஸ்டெப் 4 மட்டும் இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நம்ம அமேசானில் செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ப்ளஸ் இந்த முக்கியமான பாயிண்ட்டே இந்த ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூன்னு இருக்குல்ல, இது கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இதுதான் புதுசாக அந்த டெமோ வீடியோவில் கொடுக்காத ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு. ஓகேவா? அடுத்த ஸ்டெப் 4 வந்து நம்ம கீழே கொண்டு வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுக்க வேண்டாம். நம்ம நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி அதில் இருக்கும். இதில் டைட்டில் இருக்க இடத்துல நமக்கு வந்து instagram கொடுப்போம். ஸோ நம்ம instagramமில் பண்ணுறதுனால instagram கொடுப்போம். ஃபேஸ்புக்கில் பண்ணுறவங்க ஃபேஸ்புக் கொடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சூஸ் டைப்பு அப்படின்னு இருக்க இடத்துல instagram கொடுக்க போகிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அங்கே அந்த URL நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு அங்கே அந்த URL copy பண்ணி நம்ம இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ instagramமில் எப்படி போஸ்ட் போடுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம இதில் இந்த போஸ்ட்லாம் போட்டுட்டு எடுத்துக்கொண்டு வந்து நம்ம இங்கே போட மாதிரி இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து போஸ்ட்டு போட போகலாம். இதில் மேலே கீழே ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம காப்பி பண்ணணும். அமேசானில் போய் காப்பி பண்ணணும். ஸோ இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, இதை டச் பண்ணதும் நம்மளுக்கு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அதில் கூகுளில் போயிட்டு amazon.in அப்படின்னு டைப் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வந்து அமேசான் வந்து ஓப்பன் ஆகும்.
ஓகே, ஆப்லேயும் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட், இதுதான் இதுதான் அப்படிலாம் இல்லை, நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன், புக்ஸு சம்மந்தப்பட்டதை செலக்ட் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணுங்கள், பேஜ் கொஞ்சம் லோட் ஆகுது. ஓகே, ஸோ இதில் வந்து கொஞ்சம் இது நல்லாயிருக்கு, ட்ரெண்டிங் டாய்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ இது நல்லாயிருக்கு. ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓகேவா? இதில் வந்து ஓகே, ஸோ இதுதான் நமக்கு வந்து கரெக்டாக இது என்னது, இதோடைய பிக்சர் தெரியணும். நெக்ஸ்ட் வந்து இது என்ன, இதோடைய பிராண்ட் இது என்னது அது, ஸோ அது தெரியணும். தெரிகிற மாதிரி நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். சரியா? எல்லாமே கிளியராக எந்த வெப்சைட்லேருந்து எடுத்திருக்கோம் எல்லாமே கிளியராக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா இதை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கணும். சரியா? என்ன பிராண்டு நமக்கு தெரியணும்ல, என்ன டாய்ஸ் என்னன்னு தெரியணும்ல. ஸோ இதை காப்பி பண்ணிக்குப்போம் அடுத்து. ஓகேவா? ஸோ இதை வந்து நான் ஃபுல்லாக இப்படி காப்பி பண்ணிட்டேன். நம்மளுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் கலந்து தேவையான டைட்டிலை மட்டும் நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இப்போது ஓகே, நம்ம வந்து காப்பி பண்ணிட்டோம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்மளோட instagramமில் வந்து போஸ்ட் போட போகிறோம். ஸோ அதில் வந்து கீழே இந்த இடத்துல ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, இதை டச் பண்ணாலும் ஓகே, இல்லாட்டி இந்த your story touch பண்ணாலும் ஓகே, எதுனாலும் ஓகே. நான் ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நான் இதுதான் இந்த பிக்சர் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். சரியா? ஸோ அது போட்டுட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். மேலே ப்ளூ கலரில் இருக்குல்ல, அந்த நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து ரைட்டை என்ன இருக்குல்ல, ரைட்டை கேப்ஷன் போட்டிருக்குல்ல, ஸோ இந்த இடத்துல தான் நான் அதை பேஸ்ட் பண்ண போகிறேன். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட்டு கொடுத்தாலே அங்கே நான் காப்பி பண்ணது எல்லாமே பேஸ்ட் ஆகிட்டு, அதுக்கு கீழே வந்து இந்த டாய்ஸ் பற்றி ஏதாச்சும் நம்ம தெரிஞ்சதை எழுதணும். ஸோ நான் it is beautiful toy அந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன். ஓகே, நமக்கு என்ன தோணுதோ அந்த டாய்ஸ் பற்றி நான் அந்த மாதிரி எழுதிக்கணும். நான் வந்து it is beautiful toy அந்த மாதிரி எழுதியிருக்கேன். அதுக்கு கீழே வந்து நம்ம வந்து அதுக்கு கீழே வந்து நான் சொன்னேன்ல, ஃபோர்த்து பாயிண்ட் சொன்னேன்ல, இல்லை அந்த ஜென் ரிவ்யூ, ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூன்னு இருக்குல்ல, இது அங்கே பேஸ்ட் பண்ணோம். ஸோ லாங் ப்ரெஸ் அதை வந்து காப்பி பண்ணி நான் காப்பி பண்ணிக்கேன். காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து இந்த இடத்துல, ஓகேவா, இதில் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா அதில் பேஸ்ட்னு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் சாரி லாங் ப்ரெஸ் பண்ணதும் பேஸ்ட்டு. ஓகேவா, இப்போ பேஸ்ட் ஆயிடுச்சு. மேலே அந்த டாய்ஸ் பற்றி நாங்கள் காப்பி பண்ணது இதாக இருந்து, அப்புறம் அந்த டாய் பற்றி நான் எழுதுனது, கீழே ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூ. இந்த ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூ கண்டிப்பாக நம்ம இதில் என்ன பண்ணணும், போடணும். ஸோ போட்டுட்டு ஷேருன்னு கொடுத்துறேன். ஸோ ஒரு செகண்ட் நம்ம வெயிட் பண்ணணும். ஷேர்னு கொடுத்துட்டு ஒரு செகண்ட் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதும் இங்கே நமக்கு ஃப்ரண்ட் பேஜில் அது வந்து போஸ்ட் ஆயிரும். ஓகே, என்ன போஸ்ட் ஆகிட்டு பார்த்தீங்களா, இதுதான்.
ஓகே, இதில் போஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து இந்த இடத்துல ஒரு 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போஸ்ட்டுக்கு இதில் அதை டச் பண்ணதும் நம்மளுக்கு வந்து ஷேர் இருக்குது, லிங்க் இருக்குது. நம்ம இதுலேருந்து இந்த லிங்க் கொடுத்து காப்பி பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் இது வந்து instagram லைட்டாக நான் என்னோடய இதில் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதில் தான் நான் வீடியோ போடுறேன். நார்மல் instagramமே இதே தான், இதே மெத்தட் தான். ஓகேவா? லிங்கை நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். ஸோ லிங்க்கு காப்பி ஆயிடுச்சு. இனி நம்ம வந்து இங்கே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுக்கணும். எப்போவுமே சரி லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுங்க. டைட்டில் இருக்க இடத்துல நீங்கள் எதில் போஸ்ட் பண்ணுறீங்களோ அதை நான் இப்போதைக்கு instagramமில் போடுறேன். ஃபேஸ்புக்கில் போட்டால் ஃபேஸ்புக், ஷேர் சாட்டில் போட்டால் ஷேர் சாட். ஓகேவா? ஸோ instagram choose type, இதுலேயுமே நீங்கள் எதில் போடுறீங்க, யூடியூப்னா யூடியூப், ஃபேஸ்புக்னா instagram, share chat எதில் போடுறீங்களோ அதை போட்டு நான் instagramமில் போடுறதுனால instagram போடுறேன். ஆக்சுவலாக இப்போ நான் கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து எதை பற்றி அப்படின்னா, microtask ஒர்க்கருக்கு instagramமில் எப்படி போஸ்ட் போட்டு எடுத்து போடணும்னு சொல்லிட்டு கொடுக்கேன். இதுக்கு முன்னாடி பிஃபோர் வீடியோவில் வந்து microtask ஒர்க்கருக்கு ஃபேஸ்புக்கில் எப்படி போடணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய யூடியூப் சேனலில் இருக்குது. தேவைப்பட்டவங்க அதை பார்த்துக்கலாம். instagramமில் போடுறவங்க இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். நம்மளோட நேம் அண்ட் ப்ரொஃபைல் ஐடி அதிலே இருக்குது. நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட் சப்மிட் கொடுத்துடலாம். டாஸ்க் வந்து சப்மிட் ஆகிடுச்சா? இப்போ வந்து பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் நம்ம செக் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆயிருக்கு. இன்றைக்குள்ள டேட் படி நான் அமௌண்ட் ஆட் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்குள்ள டேட்லேருந்து 7 டேஸ் கழித்து 8வது நாள் அடுத்து எனக்கு டாஸ்க் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி கேல்குலேஷனை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் சேல்ஸ் டீமில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ருபீஸ் இப்போதைக்கு ஆட் ஆகும். ப்ரொமோஷன் டீமில் நீங்கள் இந்த ஒர்க் பண்ணிங்கன்னா 15 ருபீஸ் தான் ஆட் ஆகும். ஓகேவா? இனி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆல்ரெடி உங்களுக்கு எஸ்பியோட பிளான் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே தெரியும். ஸோ டெமோ முடிஞ்சு இப்போ தான் நம்ம லைவ்க்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கம்மியாக தான் ஆட் ஆகும். இது ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் இந்த மாதிரி போகும்போது அடுத்து நார்மல் நமக்கு அவங்க பிளான் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருந்தாங்களோ ஸோ அந்த மாதிரி ஆட் ஆகும். ஓகேவா? இப்போ டேஷ்போர்டில் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்களா, ஆல்ரெடி நான் ஒரு டாஸ்க் பண்ணியிருந்தேன், டெமோ டாஸ்க்கு. ஸோ அதில் உள்ள 5 ருபீஸ் இப்போ 50 ருபீஸ் ஆட் ஆனது. டோட்டலாக 55 ருபீஸ். இப்படி தான் நம்மளுடைய instagramமில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு எப்படி போஸ்ட் போட்டு காப்பி பண்ணி இங்கே வந்து போடணும்னு சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. Thank you.